ஹரி ஓம். ஓம் நமோ சுகதேவாய நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் திருவருட்கருணையாலும் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி ஆசிரம குருஜி அவர்களுடைய அனுகிரகத்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று கொண்டிருக்கும் ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜை இவ்வாண்டும் தீபாவளி திருநாளிலே அன்றைய மாலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. லக்ஷ்மீம் சரசமுத்ராம் ராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசிபூத சமஸ்த வேதபணிதாம் லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்த கடாட்ச லப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரசிதாம் வந்தே முகுந்த பிரியாம். ஓம் மகாதேவீஷ வித்மகே விஷ்ணுபத்னீஷ தீமகே தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். அன்றைய காலை ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி மற்றும் தேவதைகளுக்கு மூர்த்தங்களுக்கு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து அன்று மாலையில் ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜை வைபவம் நடைபெற்றது. இப்பூஜையிலே ஏராளமான ஆசிரமத்தினுடைய அருட்செய்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். ஆசிரமத்தினுடைய குருஜி அவர்களுடைய துணைவியார் மாதாஜி அவர்கள் அந்த லட்சுமி குபேர வைபவத்தை பூஜையை சிறப்பாக செய்வித்தார்கள். அன்றைய தினம் கலசம் வைக்கப்பட்டு அக்கலசத்திலே லட்சுமி குபேரன் மற்றும் தேவதைகளை ஆவாகனம் செய்யப்பட்டு அவர்களுக்கு வெள்ளை தாமரையாலும் செந்தாமரையாலும் மற்றும் தனத்தினாலும் அர்ச்சனைகள் செய்விக்கப்பட்டது. பின்பு அனைவருக்கும் அவர்கள் கையாலேயே அந்த நாணயங்கள் வழங்கப்பட்டது. நாடிபடுக்கும் வைபவத்தில் அன்றைய தினம் குருஜி அவர்கள் அருள் எட்டு மொழி உரைத்து அனைவருக்கும் ஆசி வழங்கினார்கள். அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. அன்றைய தினமே நம்முடைய ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியை அருட்பீடமான கடலூர் தொட்டி என்பதிலே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி மற்றும் அனைத்து தேவதை மூர்த்திகளுக்கும் விசேஷமாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பட்டாசுகள் வெடிக்கப்பட்டு விசேஷமாக தொட்டியிலே அந்த தீபாவளி திருநாள் கொண்டாடப்பட்டது.
அதேபோல் நம்முடைய ஆசிரமத்தினுடைய தீபாவளி வைபவத்திலும் அனைத்து அருட்செயலும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் குருஜி ஆசி வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள், ஆசியை வழங்கினார்கள். சுகபிரம்ம மகரிஷி ஸ்ரீ லட்சுமி குபேரனுடைய ஆசியின் காரணமாக அனைவருக்கும் புது அந்த நூறு ரூபாய் தாள்கள் வழங்கப்பட்டது. அந்த புத்தாண்டு பரிசாக இனிப்புகளும் விசேஷ உணவும் வழங்கப்பட்டது.